மகாகணம் பொருந்திய சோழ மண்டலாதிபதி ஸ்ரீமான் சாந்தாஜியின் பேரவை இசைக்கலைஞர் வீணை வித்தகர் பீமாராவ் அவர்கள் பராக் பராக் பராக்.
வரவேண்டும் வரவேண்டும். அரசவை கலைஞருக்கு எனது பணிவான வந்தனங்கள் உரித்தாகுக.
ஆகட்டும் பரிமளராவ்.
அமருங்கள்.
நீரும் அமரும் பரிமளராவ்.
இருக்கட்டும், மகா கலைஞரின் முன்னால் நான் அமருவது அபச்சாரம் அல்லவா?
பக்தியும் மரியாதையும் மனதில் இருந்தால் போதும். அமரும் பரிமளராவ்.
அடியேன் இல்லத்திற்கு அரசவை கலைஞர் வந்ததின் நோக்கம் நான் அறியலாமா?
சொல்கிறேன். வரும் திருவாதிரை திருநாளன்று ஒரு மாபெரும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை நமது பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் நிகழ்த்த வேண்டும் என்பது அரசவை சக்கரவர்த்தியின் விருப்பம்.
மிக நல்ல விஷயம்.
அப்படியே ஒரு பெரிய இசை விழாவை நிகழ்த்த வேண்டும் என்று சக்கரவர்த்தி அவர்கள் விரும்புகின்றார்கள். குறிப்பாக வானம் பொய்த்து வறட்சியின் பிடியிலே நாம் எல்லாரும் சிக்கித் தவிக்கின்ற இந்த நேரத்தில் இசைக்கலைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அமிர்தவர்ஷினி ராகத்தை இசைத்து மழையை தருவிக்க வேண்டும் என்றும் மகாராஜா விரும்புகின்றார்.
அப்படியா? அமிர்தவர்ஷினி ராகத்தால் மழை பெய்ய வேண்டுமென்றால் எப்படி?
பார்த்தாயா, நீயோ ஒரு நல்ல இசைக்கலைஞன். நீயே மழை வருமோ வராதோ என்று சந்தேகிக்கிறாயே.
உண்மைதான். நாம் என்ன தெய்வாம்சம் பொருந்தியவர்களா என்ன? இசையால் இயற்கையை ஆட்டுவிக்க?
தவறு பரிமளா, உன் எண்ணம் மிகவும் தவறு. ஆத்மார்த்தமாக நாம் இசை வேள்வி நிகழ்த்தினால் நிச்சயம் மழை வரும். காவேரி ஆற்றிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்.
என்னால் நம்ப முடியவில்லை. அவைக்கலைஞரே, என்னை மன்னியுங்கள்.
அப்படியானால் உங்களுக்கு இசையின் சக்தி பற்றி ஏதும் தெரியாது என்றுதான் கூற வேண்டும்.
மனதிற்கு மகிழ்ச்சி தருவது இசை, அவ்வளவுதான் அதன் சக்தி. அதற்கு மேல் என்ன இருக்கிறது?
தவறு, மிகப்பெரிய தவறு. இசைக்கு அந்த பஞ்சபூதங்களையே ஆட்டிவிக்க தெரியும். அதற்கு உதாரணமாக அந்த ஆதிசிவனின் ருத்ரவீணையே போதுமே.
ருத்ரவீணையா?
ஆமாம், ருத்ரவீணைதான். இதே தஞ்சை மண்ணில் தோடிபுரம் என்னும் ஊரில் அந்த வீணை இருந்தது. அந்த ஆதிசிவனை தச்சனாய் உருக்கொண்டு அன்னை பார்வதி தேவியை மரத்துண்டுகளாக்கி தன் கைகளாலேயே அந்த வீணையை செய்தாராம். அதில் ராக ஆலாபனை செய்தால் அதிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு ராகத்திற்கும் ஒரு சக்தி உண்டு என்பதை நாம் கண்கூடாக காணலாம்.
புதிய தகவலாக இருக்கிறதே.
ஆம், என்னை போன்ற ஒரு சிலருக்கே அது பற்றி தெரியும். ஒரு காலத்தில் மிலேச்சர்கள் ஆலயங்களை வேட்டைக்காடாக கருதி கொள்ளையடித்துச் சென்றபோது அந்த அரிய பொக்கிஷமும் தோடிபுரம் ஆலயத்தை விட்டே சென்று விட்டது.
அடடா, எப்பேற்பட்ட பேரிழப்பு!
அதன் பிறகு இந்த தஞ்சை வெகுவாக மாறிவிட்டது. அது மட்டும் இருந்திருந்தால் இன்று தஞ்சை செல்வம் கொழிக்கும் சொர்க்க பூமியாக மாறியிருக்கும். அதைக் கொண்டு எதை வேண்டுமோ அதை அடையலாம். அவ்வளவு ஏன், ஓம் நமச்சிவாயா என்னும் பஞ்சாட்சரத்தையும் ஓம் நமோ நாராயணா என்னும் அஷ்டாட்சரத்தையும் அதில் இடைவிடாமல் வாசித்தால் அந்த ஆதிசிவனும் பரந்தாமனும் நேரிலேயே பிரசன்னமாவார்கள்.
அது இன்று எங்கு இருக்கிறது என்று தெரியுமா?
களவு போனது எங்கே போயிற்று என்று எப்படி அறிய முடியும்? ஆயினும் ஒரு நாள் அது தோடீஸ்வரர் ஆலயம் வந்து அடையும் என்று ஆலயம் பற்றி அறிந்த பௌராணிகர்கள் கூறுகின்றார்கள்.
அதெல்லாம் சரி, அவ்வளவு சக்தி வாய்ந்ததை கள்வர்களால் எப்படி திருட முடிந்தது?
அங்கேதான் சூட்சமம் இருக்கின்றது. அதன் மதிப்பை உலகம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அது களவு போயிருக்கலாம். அதே நேரத்தில் ருத்ரர்கள் அனுதினமும் வந்து அந்த வீணையை பூஜிக்கின்றார்களாம். அதே நேரத்தில் அது இருக்கும் இடத்திற்கு சென்று வணங்குவதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இன்று அது இருக்கும் இடம் தெரிந்தால் நானே சென்று எடுத்து வந்து விடுவேன்.
அது தெரிந்தால் நீ மட்டுமா? அதை அடைவதற்காக ஒரு கூட்டமே அலைந்து கொண்டிருக்கிறது. அதை வேற்று மதத்தை சேர்ந்த ஓர் இசைக்கலைஞன் மூலமாக தோடிபுரம் வந்து அடையும் என்று ஒரு சிலர் பிரசன்ன ஜோதிடம் மூலம் அறிந்திருக்கிறார்கள். எது எப்படியோ சுயநலம் உள்ளவர்களால் அதை தீண்டவே முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ருத்ரன் வந்து வழிபடுவதையும் யாராலும் தடை செய்ய முடியாது.
என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த தஞ்சை மண்ணில்தான் இதுபோல் எத்தனை அதிசயங்கள்!
இன்றும் ருத்ரனின் பூஜையை பார்க்காமல் உறங்கிவிட்டேனே.
அடடே, வா கணேசா, ஏது இந்த பக்கம்?
உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
பார்த்துட்டியோனோ? போ.
அது
என்ன, உன் அத்தை பொண்ணு ஒருத்தி புதுசா வில்லியா முளைச்சிருக்காளோ?
சுவாமி,
உன் மனசுல இப்போ என்ன இருக்கு, நீ எதை எதிர்பார்த்து இப்போ என்கிட்ட வந்திருக்க எல்லாம் எனக்கு நன்னா தெரியும்பா. உன் அத்தை உன் அத்திம்பேர் அவ ரெண்டு பேரும் வந்த வழியை பார்த்துன்னு திரும்பி ஓட வைக்க என்னால முடியும். அந்த பொண்ணு அகல்யா அவ வாயாலேயே உன்னை பிடிக்கலேன்னு சொல்ல வைக்கவும் என்னால முடியும்.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி. இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
ம் அந்த நிம்மதி எப்போதுமே நிலைச்சிருக்கணும்னா நீ எனக்கு ஒரு உபகாரம் செய்யணுமே.
சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
சொன்னா பயமோ அதிர்ச்சியோ அடைஞ்சிடக்கூடாது.
அப்படி என்ன விஷயம்?
ராக மந்திரம்
ராக மந்திரமா? புரியலையே.
உனக்கு புரியாது. ஆனா உன் வீட்டு பூஜை அறையில சர்ப்பக்காவல்ல ஒரு புஸ்தகம் இருக்கே, அதோட பேர் தான் அது.
அது அதுக்கு என்ன இப்போ?
ம் அது எனக்கு வேணும்.
எங்க வீட்டு பூஜாரையில இருக்க அந்த புத்தகத்துல அப்படி என்ன விசேஷம் இருக்கு?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறேன்.
அதை எடுத்து கொடுக்க என்னோட உதவி வேணும். ஆனா எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியக்கூடாதுன்னா எப்படி சுவாமி?
தெரிஞ்சுட்டு உனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே கணேசா. அது உங்க வீட்டில் பயன்படுற பொருள் என்ன கேட்குறேன், வெறுமை கிடக்கிற பொருளை தானே கேட்குறேன்.
வாஸ்தவம் தான். அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுவேள்?
சரி சொல்றேன். அந்த புஸ்தகத்தில் எந்தெந்த ராகங்களை எப்படி எப்படி வாசிக்கணுங்கிற குறிப்புகள் இருக்கு. அதன்படி வாசிச்சா நிறைய நன்மைகள் நடக்கும், அவ்வளவுதான். என்ன யோஜனை? ஓஹோ, ஒரு சர்ப்பம் அந்த புஸ்தகத்தை காவல் காத்துன்னு இருக்கே, அந்த காவலை மீறி எப்படி எடுக்கிறதுன்ட்டா?
அது மட்டும் இல்ல, ஆத்துல அப்பா அம்மாவும் இருப்பா. அவளை மீறி
உங்க அப்பா அம்மாவை பத்தி நீ கவலைப்படாத. அவளை வெளியே அனுப்ப வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பயப்படாத. அந்த சர்ப்பங்களை அடக்கிற ஒரு வித்தையும் நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்றேன்.
இதனால
உனக்கு இதனால எந்த பின் விளைவுகளும் ஏற்படாது, அதுக்கு நான் உத்தரவாதம். காயத்ரி நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழப்போற.
நிஜமாவா?
நரசிம்ம பாரதி சொன்னான்னா அது அம்பாள் சொன்ன மாதிரி. இன்னும் என்ன சந்தேகம்? ஓஹோ, இவ்வளவு பேசுறேனே, நானே வந்து ஏன் அந்த புஸ்தகத்தை எடுத்துக்கூடாதுன்னு தோன்றதோ? <laughs> நானா வந்து எடுத்துண்டா அது திருட்டு, நீயா கொடுத்தீன்னா அது அன்பளிப்பு. இந்த பாரு, உனக்கு நான் செய்ய போற உபகாரத்துக்கு நீ முன்கூட்டியே செய்யற பரோபகாரமா நினைச்சுக்கோயேன்.
வேண்டாம், ஒன்னும் இல்லக்கா. ஒன்னும் இல்லைன்னு சொல்றேன்ல.
சங்கரன் இல்ல?
வெளியில போயிருக்கான்.
நான் வரேன்னு சொல்லியிருக்கேன், எங்க போயிட்டான்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அக்கா கிட்ட கேட்டுக்கோங்க.
சங்கரன் இல்ல? ஓ, தர்பப்புல்ல இருக்க போயிருக்கானா? சரி, நான் அங்கேயே பார்த்துக்கிறேன். வேண்டாம் மைதிலி, இதெல்லாம் வேண்டாம் மைதிலி. நீ எதை நினைச்சு இதெல்லாம் செய்யறேன்னு எனக்கு புரியாம இல்லை. இதெல்லாம் வேண்டாம் மைதிலி. உன் மனசு எவ்வளோ வருத்தப்படும்னு எனக்கு புரியுது. உன்னால் வாய் பேச முடியாதுங்கிறதுனால நான் இதெல்லாம் சொல்லலை. உங்கள் அண்ணாவும் அப்பாவும் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. நீ என்னையோ நான் உன்னையோ நேசிக்கிறது அவங்களுக்கு பெரிய துரோகம் செஞ்ச மாதிரி. இந்த வீட்டுக்கு துரோகம் செய்ய என்னால் முடியாது. அந்த சக்தி எனக்கு கிடையாது. என்ன தப்பா நினைக்காத. நான் வரேன்.